PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் பேரை சொன்ன மாதிரி கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். மாமா உன் பேரை சொன்ன மாதிரி கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். தனிமரமாக முழுகிடும் நானே உன் கனவிலும் நானும் கொள்வதில்லை இனி நீ சொல்ல வார்த்தையில் தான் நான் வாழுவேன்.
தேடி வந்து தேடி செல்ல மயிலே மயிலே மர
ஆடி பாடிக்கொண்டு குலக்கரைக்கு வந்தாச்சு.
முனீஸ்வரன் வந்துட்டான்டா.
முனீஸ்வரன் படுவாய் பையனே, நந்தவனத்துல முனீஸ்வரன் வராங்க.
தலைவா, ஐயோ அந்த பொண்ணு சூப்பராக்கிறா.
பொறுமை கடலிலும் பெரிது.
எங்க வீட்டு ஏறுமா அதை விட 10 லிட்டர் கறக்குது தலைவா.
கறக்கத்திலே.
ஐயோ பணம் மரம் மேரிக்கிறாளு.
வாயா பனை மரத்துல ஏறிக்குவ.
சரி சரி சரி.
என்னது என்னது?
எப்ப எப்பன்னு இருக்கிறியா?
ஐயோ பண மரத்துல ஏன்னா பணங்கா போட்டு சாப்பிடலாம். இங்க ஏன்னா என்னத்த புறது?
என்ன புடுவ?
பொதுவாய்
ஐயோ ரொம்ப பணங்க புடுவ நீ.
ஓ
பெண்ணே, பொறுமையாக இரு.
துடிக்குது பூஜம், துக்கு துக்கு துக்கு.
இருடா பொறுமைடா.
கொஞ்சம் துடைக்கும்.
சரி, உன்னுடைய பேச்சை கேட்டு பார்ப்பதற்காக வந்துவிட்டோம். பொறுமையாக இரு. அவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஏய்
இல்ல போ, யாருன்னு கேட்டா போ போ
என்னடா நான் போய் அவ யாரு, அவ பேர் என்ன, அட்ரஸ் என்ன கேட்டு நான் உள்ள போயிடணும்.
போடா.
இவர் லவ் பண்ணிருப்பாரு, நான் எட்டி பார்த்துன்னு அப்படியே வந்தேன்னா ஜாட்டில அடிச்சிருது.
டேய் டேய், அவளோட பெயரை தர.
டேய் இந்த நாடகத்தை எப்ப ஆரம்பிச்சாதுல இருந்து தாண்டா பண்றீங்க?
அதற்கு எப்படி?
மாத்திரா கதையா நீ போய் அவ பேர் அட்ரஸ் என்ன கேட்டு உள்ள விட்டுப்பா.
ஏய் கதை எதிர வாத்தியார கேடுறா.
நம்ம அவங்க கிடக்குறான், அவங்க அக்கால் போய் போடா.
ஒரு குருவை முக்கால
ஏ காப்பண்டா, இது பொம்பளை விஷயம், எல்லாரையும் காப்பன். ஏய்
பொறுமை பொறுமை பொறுமை. என் நண்பனாகி விட்டாய் நீ.
டேய் போடா போடா, வா, கண்டுக்காத, அதை கண்டுக்காத சொல்லு.
பொறுமையாகிறேன். சரி, பொறுமையாகிறேன். இப்படி என் சாமான நம்ம கேட்டு வரேன்.
என்னது போடா பாலா, என் சாமான பிடிக்குதே டைம்ல உன் சாமான யார் பிடிக்குமா?
மூட்டை மாறி இருக்கிறேன்.
சாமான கடை கடைசி டேய் இதுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை, போடா போடா பியா.
எப்பேற்பட்ட ஆயுதம் போய் பயலே.
டேய்
பொறுமை.
நண்பனாகி விட்டாய்.
போடா.
பொறுமையாக இரு. பெண்ணே.
ஐயா
என்ன
மெதுவா பேசுறா, பொம்பளைடா, மெதுவா பேச.
சரி சரி.
ஒரு குளத்துல இருந்து தாமரை எடுத்து சொல்லி தண்ணி சொட்டக்கூடாது, கலையாத எடுக்கணும், அப்பதான் தாமரை தண்ணியில தெரியும்.
ஏன் அப்படியா?
அது போல போ, மெதுவா போ.
சரி சரி.
போ போ.
பொறுமை. பெண்ணே.
ஐயா
ஏய், அது உனக்கு அண்ணி மாறி, நான் உனக்கு அண்ணன் மாறி.
என்ன? ஏய் ஏய், எப்ப தலது எப்படிரா கொடுவாய் பயிறு.
இப்பதான் டெவலப் ஆகி போச்சு. வண்டி மூவ் பண்ணிட்டேன், கீர் போட வேண்டியதுதான் பாக்கி.
சரி சரி சரி.
போ பேசு.
பெண்ணே.
டேய்,
ஐயா
என்னடா?
கீ பார்த்து பேசுறா.
ஏன்
இது போல நிறைய சம்பவத்தை நான் பார்த்துக்கிறேன், நேரடியாக பார்க்காத.
எப்படி?
எங்க ஊர்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
சரி.
அவரு நேராக போய் லெட்டர் கொடுத்து பால் மாறினே. அவன் பிறண்டை கூப்பிட்டு லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புத்து.
சரி.
இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது, இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது.
ம்.
இவன் எத்து போய் குத்துன்னு நம்பாரு, அவனுக்கு கனெக்ஷன் ஆகி போச்சு.
அடாப்பாயிலா.
அவன் இசுன்னு ஓட்டான், ஏறி குத்து அம்மாவனு மூசிங்கிறான். அது மாதிரி நீ பார்த்து தள்ளி முட்டு நான் மூசிங்கிறேன்னா பொம்பளை விஷயம் எல்லாருக்கும் பயம் வரும்டா.
உனக்கே பயம் இருக்கிறது.
போ போ போ.
சரி சரி. பெண்ணே.
ஐயா
மூக்கெல்லாம் கருப்பாய்க்கிறான்.
மடையா மடையா.
என்னடா ஆடி மாசம் நாய் மாதிரி ஆயிட்டு காடுவா.
டேய், ஒரு பெண்ணிடத்தில் பெயரை கேட்க விடுகிறாயா?
சீ சீ, நான் ஆர்வத்தில் சொல்றேன். போ போடா, இது போ போ போ.
ஆர்வம் எதாவது வரணும். பொறுமையாக இருந்தால் சாதிக்கலாம். பொறுமையாக. பெண்ணே.
ஐயா
ஏய் இருடா.
நான் பார்க்க விடக்கூடாதா?
ஏய் எப்படி பாக்குற?
நான் எப்படி வேணாலும் பார்ப்பேன். என் வாயா என் மூஞ்சி நீ என்னடா கேக்குதா?
போடுவா இவ்வளவு ஒரு அதுக்கு வரா மாதிரி இருடா.
என்னடா பண்ண பேசுறா?
பெண்ணு. ஏய் டேய் டேய் ஏன்டா ஆட்டுறா?
நான் எங்க நின்னாலும் என்ன பார்க்கணுவா? அதான்டா கோஞ்சாமி.
போடுவாய் பயில.
அது
ஏய் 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 போடுவாய். என்ன என்னடா?
டேய், நீ லூசாடா நீ? நான் தான் சாகு அடிச்சுங்கிற, கை பிடிக்கிற, உன்னாச்சுக்காதா அதிகமாட்டிங்கடா.
என் நண்பன் அல்லவா?
சார் தூக்கி ஆட்டிங்கடா, சார் தூக்கி ஆட்டா, நீ புட்டு பூடு போல.
நீ இல்லாமல் நான் இல்லடா. போடாப்பாவி.
ஏய் வாடா, ஒரு கரண்ட் இல்லை காப்பாற்ற முடியும், நீ எப்படா பொம்பளை காப்பாற்ற?
பொறுமையாக இரு. டேய் காப்பாத்த வந்துக்கிறான். யாரு நான் கேட்க வந்துக்கிறான். பெண்ணே, பொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
ஐயா
கோவிந்தம்மா இல்ல ஆயம்மா இல்ல மினிமா.
ஏய் ஏய் டேய், அவ சொல்லட்டா.
ஆனா இந்த பேர் யாரா தான் வைப்பாங்க, நான் ஐஸ்வர்யா ராயின்னு வைப்பாங்க.
சரி பெண்ணே.
ஐயா வந்திருப்பது நீங்கள் யார்?
டேய் டேய், என்னடா
எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக என்ன ஓடி வந்த வழி மடக்குறீங்க?
போற இடத்தெல்லாம் நீ யாரு நீ யாருன்னு கேட்கறாங்க.
என்னடா ஒன்றுமே புரியவில்லை.
காலம் மாறி போச்சு.
இன்று நேரமே சரியில்லை.
நம்ம அட்ரஸ் சொல்லு, பயப்படியா பாரு.
சரி ஆகட்டும். பெண்களுக்கு முக்கியத்துவம் தருபவன் ஆகையால் நானே உரைக்கிறேன்.
நம்ம தான்.
பெண்ணே, இதே நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
சொல்லுங்க.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கொட்டாய் சுத்தி பேல வந்தான்.
Sorry sorry sir, I know, no, I know.
பழுப்பட்டு ஏன் மாற்றாட்டம்
Is speaking, I know. Yes, it's செப்பு.
மாற்றாடு.
பாருங்க, ஹிந்தி ஆங்கிலம் தான் பேசுவேன்.
தளபதியாரே, நீங்கள் என்ன மனசார வார்த்தை வேண்டுங்க, வாத்துங்க.
இன்று போல் என்றென்றும் நல்ல வழியில் இருப்பேன்.
முட்டி போட்டா கூட உன் லெவல் தான் இருக்குது. அவன் தான் பெத்தான் தெரியல, ஒன்று பெத்தாங்களா இழுத்து
உன்னுடைய பெயர்
7ஆம் மாசத்துல இழுத்துட்டாங்க.
போட்டாங்களான்னு தெரியல. ரப்பர் மாரி வந்துட்டுக்கிற பாரு.
பெண்ணே, உன்னுடைய பெயர்?
எவ்வளோ வாயிரண்டா பாய்ங்கள.
ஐயா, என் பேர் என்ன தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
நான் பொண்ணா?
ஆமாங்க.
நான் பொண்ணா?
ஆமா.
ஓ my God, இது முதலே எனக்கு தெரியாம போச்சே.
என்னடா ஏன்
அவன் ஒன்னு பாக்குற சாக்கில் போய் போய் இவளை சைடு வச்சிருப்பேனே. என்ன நான் மட்டுமா போறேன்?
குறுக்கு வழியில் செல்லாத நேர் வழியில் செல்.
நிறைய பேர் அப்படித்தான் பண்றான். அவன் தம்பி ஃப்ரெண்டா வீட்டுக்கு போறான், அவங்க உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுறான்.
படுபாய் நாட்டில் இதெல்லாம் நடக்குது.
காலம் நிறைய இருக்குது, நம்பி சேர்க்காதி மூட்டா லவ் பண்ணிட்டு போடுவானுவோ.
ஹலோ, இனிமேல் யாரும் வரலாம் தேவையில்லைங்க.
பொறுமை.
ஆ அப்போ ஒன்னும் இல்லை.
இனிமேல் என்ன பாக்கிறதுக்கெல்லாம் வராதீங்க.
பெண்ணே, உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பேர் தாங்க மலர் கொடி.
மலர் கொடி அப்படியே சுத்திக்க ஆளு. என்ன ஐயோ ஐயோ,
நண்பா நண்பா நண்பா
இன்னைக்கு லம்பாக்குற ஆளு ஆளு. ஐயோ, அந்த பக்கமே காட்டுற ஆளு, அந்த பக்கம் காட்டுற ஆளு.
நண்பா, நான் சொல்லும் வார்த்தை உனக்கு புரியவில்லைங்க நண்பா.
தலைவா, ஒன்றும் புரியல இப்போ. ஆ
உன்னுடைய பேச்சை கேட்ட அந்த பெண்ணை சந்திக்க வந்தோம்.
சாரு.
சந்தித்த இடத்தில் அவளை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
ஆ ஆ ஏய், நான் போற மாதிரி போற மாதிரி போச்சா?
அது நாரவாய், இது நல்ல வாய்.
அப்ப இதே என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி ஆகிட்டா?
என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும், புரிகிறதா நண்பா?
ஆ, இப்போ என்ன பண்ண சொல்றேன்? ஆ
நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க, முத்துக்களை விட நீ பொக்கிஷமடா, பொக்கிஷம்.
ஆரம்பிச்சாங்க. டேய் டேய், இதை அங்கெல்லாம் போடாதடா, வேற எங்கன்னா போடுறா.
நீ என் நண்பன்.
என்னடா ஏய், நீ போடா போடா போடா. இன்னும் ஒரு குத்து பயமாக்குதுடா எனக்கு.
ஏண்டா
தப்பு தப்பு எங்க கை வைக்கணும்னு தெரிய மாட்டேங்காரு.
என்னை நம்பு, உனக்கு வராததல்ல நண்பா.
என்னத்த நம்பு, போடா போடா. ஆ, இப்போ நான் என்ன பண்ணேன்?
தற்சமயம் இங்கு உனக்கு வேலை கிடையாது.
ஆ, ஓஹோ, நல்லது.
சற்று நேரம் பார்த்து.
இது நீ சொல்ல, அந்த ஆண்டவன் வந்து உன் வாயில சொல்றான்.
ஏய், அந்த ஈஸ்வரன்
ஆமா, இந்த பையா இங்க ஏதோ நடக்க போதுடா, கொஞ்சம் ஜமீன் நல்லபடியா உள்ள போடுறா அப்படின்னு அவன் அவன் வாயில வந்து சொல்றான்.
அப்படியா?
ஏதோ அவன் சொல்றான்னு நினச்சி நான் உள்ள போறேன்.
எனக்காக ஆகட்ட.
பார்த்து உஷாரு, காலம் கெட்டு போய் கிடக்குது.
ஏ
ஏன்னா அது லவ் விஷயம். சில பேர் கையெடுப்பான், சில பேர் காலை எடுப்பான், சில பேர் தலையே எடுப்பான். என்ன
பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உணவு.
அதுக்கு தான் கோழி இறக்குற ரத்த வேலை சேர்க்கிறான்ட்டு. சரி சரி, நான் போறேன், பார்த்துக்க உஷாரு.
முதல்ல செய்யறதெல்லாம் கிடையாது. புறப்படை சந்தித்து
எது எது தெரிஞ்சுமோ போதோ. வந்துட்டாங்க வேற, அச்சின்னு வேற வந்துட்டாங்க. ஒன்று நேரம் தெரியலடா. வர வர வர.
கண்ணே உன்னை காண கம்பனை தேடவா, கவியால் மலர் சூட கவிஞனை அணைக்கவா, கரும் கூந்தல் அலையானதோ துள்ளும் இடையிரண்டும் சதியானது. வா கண்ணே வா.
எங்க வர சொல்றீங்க? எது சொன்னாலும் கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா.
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
எனக்கு புரியலங்க. ஆமா.
மக்கள் அக்கா மல்லேக்கா சொக்கலக்கா சொல்லக்கா அகிங் பகி சுமோலஜிஸ்மன் ஆ இல்தக்கா சையா.
ஹக்கிங் பக்கிங்கா? ஹக்கிங் பக்கிங்னா என்னங்க? ஹலோ, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. எனக்காக எங்க அண்ணன் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு. சீக்கிரமா நீங்க வந்த வழியை பார்த்துட்டு போயிடுங்க.
வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிடு. நான் சொல்லும் வார்த்தைக்கு, நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
எனக்கு புரியலங்க.
வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ஆழவந்தான் இதயத்தில் கேட்பது காதல் ஓசை.
இடிவாசியா?
I love it செல்ல.
I love you. போதும், வாய மூடுங்க. நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாது.
அப்படியா?
கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காமக்கலை இல்லைங்க.
அப்படியா?
மீட்கப்படாத ஒரு அழகிய சிலை.
சிலை
வேண்டாம், போயிடுங்க.
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான். கண்கள் உன் முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது. வா கண்ணே வா.
ஐயா, தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாதுங்க.
மலர்கொடே, பேசுவதற்கு நேரம் கிடையாது. நான் சொல்லும் வார்த்தை கேள். உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது? எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படிங்க? எப்படி?
கண்ணால மலக்கரையா சம கட்டையா.
வேணாங்க,
கண்ணால மலக்கரையா சம கட்டையா. உன்னால சாட்சி முத்த வாழ மாட்டையா. போறாலே கூத்துறை.
போயிடுங்க. வாங்க மரியாதையா.
எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
வேணாங்க. ஒரு பாவி
கண்ணால மலக்கரையா சம கட்டையா. உன்னால சாட்சி முத்த வாழ மாட்டையா. இடிச்சிட்டு போறாலே கூத்துறை. என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
ஒழுங்கு மரியாதையா போயிடுங்க,
வா
போயிடுங்கன்னு.
ஏண்டி செய்த காட்டுற? ஏண்டி செய்த காட்டுற? ஏதேதோ வாசையிலே உன்னை பார்த்த ஏக்கம் போதை எனக்கு. உன்னை போல பெண்ணரசு இங்கு யாரும் இல்லை. உன்னை போல பெண்ணரசு இங்கு யாரும் இல்லை. என்ன போல பாட்டு பாட யாரும் தானே சொல்லு. கண்ணால மலக்கரையா சம கட்டையா. மலர்கொடே ஓடி ஒளியிலான ஆசைப்பட்டு உமால உடம்புல ஒட்டு துணி வைக்க மாட்டேன்.
போதும், வாய மூடுங்க.
பிடிவாத குணத்தை விட்டு விட்டு கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தா.
இதே இடத்துல என் உயிரே போனாலும் சரி, நீங்க நினைப்பது ஒரு காலம் நடக்கவே நடக்காது.
அப்படி என்றால் என் இச்சைக்கு நிச்சயமாக சத்தியமாக உன்னை வீட்டு பண்றேன்.
போயிடுங்க, வந்த வழியை பார்த்துட்டு. இணங்க முடியாதுங்க. நிச்சயமாக, சத்தியமாக.
ஓடி ஒளிந்தாலும் தேடி வந்து கொள்ள உன்னை விட்டு
ஓடி வாழ்ந்தால் தேடி உன்னை விடுவது.
பட்டி சிரிக்கியோ கொட்டி அழகான கெட்டி கடிப்பேன் எங்கிட்ட பழிக்குமோ?
பட்டு சிரிக்க கொட்டி அளக்காதே,
பட்டி சிரிக்கியோ கொட்டி அழகான கெட்டி கடிப்பேன் எங்கிட்ட பழிக்குமோ?
உன்னை விடுவதில்லை. ஓடி வாழ்ந்தால் தேடி விடக்குள்ள உன்னை விடுவதில்லை.
போராட உத்தரை பசுமா வாழ்த்துவேன்,
பாரடி உந்தர 10 பால் மாட்டுவேன், பாரடி உந்தர 10 பால் மாட்டுவேன், உன்னை விடுவதில்லை.
உத்தரை பசுமா வாழ்த்துவேன்.
ஓடி வாழ்ந்தால் தேடி விட உன்னை விடுவதில்லை.
அட பாவி.